சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி E P F O three point zero முதல் கிரெடிட் கார்டு வரை இன்று முதல் நிகழும் முக்கிய மாற்றங்கள். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்மளுடைய அப்டேட்டட் news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். ஊழியர் வருங்கால வைப்பு நிதி முதல் கிரெடிட் கார்டு வரை ஜூன் ஒன்றாம் தேதியான இன்று முதல் அமலாக போகும் மாற்றங்கள் என்னென்ன என்பதை பார்க்கலாம். மாத மாதம் சிலிண்டர் விலை உள்பட பல்வேறு பொருளாதார விவகாரங்களில் மாற்றங்கள் ஏற்படுத்தப்படுகின்றன. அந்த வகையில் இந்த ஜூன் மாதமும் சிலிண்டர் விலை முதல் கிரெடிட் கார்டு வரை மாற்றங்கள் வந்துவிட்டன. அதன்படி மியூச்சுவல் ஃபண்டில் முதலீடு செய்வதற்கான கட் ஆஃப் நேரங்கள் மாற்றி அமைக்கப்படுகின்றன. அதன்படி ஆஃப்லைனில் பரிவர்த்தனைகள் செய்ய பகல் மூன்று மணிக்கும் ஆன்லைனில் பணம் பரிவர்த்தனை செய்ய இரவு ஏழு மணிக்கும் மாற்றி அமைக்கப்பட்டுள்ளது. இந்த நேரங்களை தவிர்த்துவிட்டு பண பரிவர்த்தனை செய்தால் அடுத்த வணிக நாளில் செயல்படுத்தப்படும் என கூறப்பட்டுள்ளது. அடுத்தபடியாக கிரெடிட் கார்டு ஜூன் ஒன்றாம் தேதியான இன்று முதல் கோடாக் மஹிந்திரா கிரெடிட் கார்டில் பெட்ரோல், டீசல், வாடகை, பயன்பாட்டு ரசீதுகள், காப்பீடு உள்ளிட்ட பிரிவுகளில் வெகுமதி புள்ளிகளில் வரம்புகளை அறிமுகப்படுத்தும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. மாதாந்திர வரம்பை மீறும் செலவுகளுக்கு ஒரு சதவீத பரிவர்த்தனை கட்டணம் பொருந்தும். வாடகை, கல்வி செலவுகளுக்கு ஒரு சதவீத கட்டணம் வசூலிக்கப்படும். அதுபோல் இன்று முதல் ஆட்டோ டெபிட் முறையில் மாற்றம் இருக்கும் என்கிறார்கள். அதுபோல் ஜூன் இருபதாம் தேதி முதல் ஆக்சிஸ் வங்கியின் கிரெடிட் கார்டில் ரிவார்ட்ஸ் பாயிண்ட்களில் மாற்றங்கள் தொடங்கும். மேலும் E P F O three point zero ஊழியர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு, அதாவது E P F O இன்று முதல் E P F O three point ஜீரோவை அறிமுகப்படுத்தும் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. மேலும் இது ஏடிஎம், யூபிஐ மூலம் உடனடியாக பிஎஃப் பணம் எடுப்பதற்கும் இருப்பு தொகை சரிபார்ப்பதற்கும் உதவும். மேலும் வேலை கொடுப்பவர்கள் ஊழியர்களுக்கு படிவம் பதினாறு வழங்குவதற்கான கடைசி தேதி ஜூன் பதினைந்து ஆகும். இந்த சான்றிதழ் பெற்றால்தான் வருமான வரி தாக்கல் செய்ய முடியும் என்பதால் இது முக்கியமான படிவமாக பார்க்கப்படுகிறது. அடுத்ததாக ஆதார் கார்டு. ஆதார் கார்டுகளில் உள்ள விவரங்களை புதுப்பிக்க ஜூன் பதினான்கு கடைசி தேதியாகும். இதைத் தொடர்ந்து ஆதார் கார்டுகளை புதுப்பிக்க ஆன்லைனில் ரூபாய் இருபத்தி ஐந்து கட்டணமாகவும் ஆதார் மையங்களில் ரூபாய் ஐம்பது கட்டணமாகவும் வசூலிக்கப்படும் என தெரிகிறது. மேலும் சிலிண்டர் விலையில், அதாவது மாதந்தோறும் வணிக பயன்பாடு அல்லது வீட்டு உபயோக சிலிண்டர் விலையில் மாற்றம் நிகழும். அதாவது விலை கூடுவதோ குறைவதோ எந்த மாற்றமும் இல்லாமல் இருப்பதோ ஏற்படும். ஆனால் ஜூன் ஒன்றாம் தேதியான இன்று வணிக சிலிண்டர் விலையில் ரூபாய் இருபத்தி ஐந்து குறைந்துள்ளது. இதனால் பத்தொன்பது கிலோ எடை கொண்ட சிலிண்டர் ரூபாய் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஒன்றுக்கு விற்பனையாகிறது என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.